விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஐயா thol thirumavalavan அவர்கள் நடத்தக்கூடிய சிபிஎஸ்இ பள்ளி. இன்று காலை என்னுடைய முகநூல்ல பதிவு செஞ்சிருந்தேன். அண்ணன் thirumavalavan அவர்கள் சிபிஎஸ்இ பள்ளி நடத்துறாங்க. Blue Star School Velachery, Blue Star School Velachery chairman யாருன்னா thol thirumavalavan. அந்த பள்ளியினுடைய சேர்மனே அண்ணன் thol thirumavalavan அவர்கள். அந்த பள்ளியிலும் கட்டாய மொழியாக மூன்றாவது மொழியாக ஹிந்தி சொல்லி கொடுக்கிறாங்க. அதனால பட் இந்த அரசியல் கட்சி தலைவர்கள் பள்ளிக்கூடம் நடத்துறாங்க, குழந்தைகளுக்கு அட்மிஷன் போடுறாங்க, சேர்மனா இருக்கிறாங்க, ஹிந்தி சொல்லி கொடுக்கறாங்க. ஆனா இதே தலைவர்கள் மேடையில மைக் எடுத்து பத்திரிகை நண்பர்கள் முன்பு பேசும்போது வேறொரு வாக்கியத்தை பேசுறாங்க. இல்ல இல்ல ரெண்டு மொழி தான் படிக்கணும், மூன்று மொழி படிக்க கூடாது.
நான் நடத்துறேங்க.
பள்ளியில அதை நீங்க நிர்வாக குழு உறுப்பினரா?
எங்க இடத்துல எங்க இடத்துல ஒருத்தர் நடத்துறாரு, நடத்த துவங்கி இருக்கிறாரு.
நிர்வாக குழு
இன்னும் அதுக்கு வந்து பேர் மட்டும்தான் அறிவிச்சிருக்கிறாங்க, பெயர் மட்டும்தான் அறிவிச்சிருக்கிறாங்க.
நிர்வாக குழு உறுப்பினரா?
எங்க இடங்கிறதுனால என் பேரை பயன்படுத்துறாங்க, அவ்வளவுதான். நாங்க வந்து அது ஒரு பிரைமரி ஸ்கூலுக்கான ஒரு பிரிமிசஸ்.
அதுல வந்து மூன்றாவதா ஒரு மொழி இருக்கு.
அதை
சோ அப்படின்னும் போது இதுல இந்த மும்மொழி கொள்கை
அது இன்னும் நாங்க ஆரம்பிக்கவே இல்லை. ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்களே தவிர
சார், அண்ணாமலையோட குற்றச்சாட்டை மறுக்கிறீங்களா சார்?
மூன்று மாதத்துக்கு முன்னாடி நீங்க அந்த பள்ளியை தொடங்கி வச்சீங்க,
அண்ணாமலை என்ன
இல்ல அவரு வந்து
மூன்று மாதத்துக்கு முன்னாடி அந்த பள்ளியை நீங்க வந்து திறந்து வச்சீங்க அப்படின்ற மாதிரியான தகவல் இருக்கு.
இல்ல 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 அது எங்க இடத்துல ஏற்கனவே ஒரு நிர்வாகம், தனியார் நிர்வாகம் நடத்துனாங்க, அவங்க போயிட்டாங்க.
அண்ணாமலை வந்து அது உங்களோட பள்ளின்னு குற்றம் சாட்டுறாரு சார், அதை மறுக்கிறீங்களா?
இன்னொரு நிர்வாகம் அங்க வர போறாங்க. எங்க இடங்கிறதுனால என் பேரை பயன்படுத்துறேன்.
அவங்க தரப்புல
நான் வந்துங்க பன்மொழி கொள்கை கூட வரவேற்கக்கூடியவன். எனக்கு வந்து இந்தி மீது நமக்கு வெறுப்பு கிடையாது, எந்த மொழி மீதும் வெறுப்பு கிடையாது.
இல்ல சார், கேள்வி முடிச்சிடறேன் கேள்வி முடிச்சிடறேன் சார்.
அன்னை தமிழை காப்போம், அனைத்து மொழிகளையும் மதிப்போம் என்று முழங்கியவர்கள், முழங்கிக் கொண்டிருப்பவர்கள் விடுதலை சிறுத்தைகள். எங்களுக்கு எந்த இனத்தின் மீதும் எந்த மொழியின் மீதும் வெறுப்பு இல்லை. ஆனால் இந்தியை இந்தியாவின் மூலை முடுக்கெல்லாம் ஒவ்வொருவரும் கட்டாயம் கற்றாக வேண்டும் என்கிற தேவை எங்கிருந்து வந்தது? இதுதான் நாம் சொல்றோம். இதுல வந்து ஏழை மாணவர்கள் படிச்சா என்னன்னா, ஏழை மாணவர்களுக்கு இந்தி படிச்சுட்டா வேலை கிடைச்சிருமா? இது இது இந்த இந்த வாதமே தவறு. ஏங்க, அரசு பள்ளிகளில் தான் வந்து பண்ணக்கூடாதுன்ற அரசாங்கம் வந்து தனியார் பள்ளிகளை விட அரசாங்க பள்ளிகள் தானே அதிகம்.
அங்க
அரசு பள்ளிகளில் வந்து ஒரு கொள்கையை நீ நிலைநாட்டுவதுங்கிறது பர்பச்சுவேட் ஆயிரும் இல்ல, அது வந்து நிரந்தரம் ஆயிரும் இல்ல. தனியார் பள்ளிகளை என்னைக்கு வேணாலும் அரசு பள்ளிகளை மாத்திர முடியாது, பிரச்சனை கிடையாது. அரசு பள்ளிகள்ல ஏன் இந்த கொள்கையை நீ திணிக்கிறீங்க? இந்தியா முழுக்க ஒரே கொள்கையை ஏன் திணிக்கிறீங்க? அந்த திணிப்பு ஏன்? சுதந்திரம்ங்கிறது வேற, விருப்பம் என்பது வேற, இயன்றவர்கள் படிக்கட்டுங்கிறது வேற. நீ திட்டமிட்டு எல்லோருக்கும் இந்த கல்வியை நாங்க திணிப்போம், நீ எல்லாரும் கட்டாயமா இந்தியை கத்துக்கணும், எல்லோரும் இந்தியை நீ பேசணும், இந்தியை எழுதணுங்கிறதுக்கான தேவை எங்கிருந்து வந்தது? என்னையே நீ இந்தி வாழாவாக மாற்ற முயற்சிக்கிறாய். என்னுடைய எதிர்கால வாரிசுகளை எல்லாம் இந்தி இந்திய இந்தி பேசக்கூடிய மக்களாக மாற்றுவதற்கான நோக்கம் என்ன? உனக்கு ஒரு ஹிடன் அஜெண்டா இருக்கிறது, ஒரு அரசியல் நோக்கம் இருக்கிறது. இந்த தேசத்தில் ஒரே கொள்கையை, ஒரே மொழி கொள்கையை கொண்டு வர வேண்டும் என்பது மிகவும் ஆபத்தானது என்பதுதான் நாங்கள் சுட்டிக்காட்டுகிற ஒரு உண்மை. தமிழர்களையும் இந்தி வாழாக்களாக மாற்றுவதுதான் அவர்களின் நோக்கம் என்பதால் அதை நாங்கள் சுட்டிக்காட்டுகிறோம், அதை எச்சரிக்கிறோம்.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.